இன்னைக்கு ஏற்கனவே அறிவி அறிவித்தபடி சென்னை திருச்சி மதுரை இந்த தேசிய நெடுஞ்சாலையில் திருச்சி அந்த நம்ம ந நகருக்குள்ளே உள்ள நுழையிற இடத்துல வந்து முதல்ல வந்து நம்ம ஸ்ரீரங்கம் கொள்ளிடம் ஒய் ஜங்ஷன் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அது ஒரு விபத்து பகுதி. அதுவுமே கிட்டத்தட்ட நம்ம ஜி கார்னர் மாதிரி கிட்டத்தட்ட பத்து பதி பதி பதிமூணு வருஷமாக நம்ம வந்து அதை கேட்டுட்ருக்குறோம். ஸோ அங்கே பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி காலையில் நகாய் தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுடன் அவங்க க அங்கே ஸ்பாட் இன்ஸ்பெக்ஷன் பண்ணணுமோ, அங்கே பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அங்கே லேண்ட் அக்விசிஷன் இஷ்யூஸும் கிடையாது. ஏற்கனவே அங்கே இருக்கிற ந அந்த சுரங்கப்பாதை வெஹிக்கிள் அண்டர் பாஸும் ப்ளஸ் அந்த சர்வீஸ் ரோடு கொஞ்சம் அகலப்படுத்துறது பொறுத்த வரைக்கும் அது எல்லாமே அந்த நிலம் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே தேசிய நெடுஞ்சாலைத்துறைக்கு அவங்க வச்சுருக்கிறாங்க. ஸோ புதுசாக போய் அந்த லேண்ட் அக்விசிஷன்லாம் கிடையாது. அந்த ப்ரொப்போசல் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. அங்கே ஸோ அங்கே அவங்க பொறுத்து நோ அது அங்கே பொறுத்த வரைக்கும் அந்த ப்ராஜெக்ட் பொறுத்த வரைக்கும் அவங்க கிளியரன்ஸ் கொடுத்துட்டாங்க. ஸோ இன்றைக்கி போய் ஸ்பாட் இன்ஸ்பெக்ஷன் டிராயிங் டீட்டெயில் டிராயிங்கும் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ எங்கே இப்போ வந்து நான் ரஃபாக வந்து ஒரு சின்ன இது மாதிரி போட்டு கொடுத்துருக்குறாங்க, அதுவுமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் நான். இது வந்து உங்களுக்கு ஸ்ரீரங்கம் ஒய் ஜங்ஷன் ரோடுடையது, அவங்க நகாய் அவங்க சப்மிட் பண்ண ஒரு இது. ஸோ இதோட டீட்டெயிலாக இருந்தது. பட் நான் அதை நான் இப்போ இப்போ ரிலீஸ் பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்கிறேன் நான். இப்போ இது பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்டத்தட்ட கிளியரன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அங்கே வெஹிக்குலர் சப்வேயும் ப்ளஸ் சர்வீஸ் ரோடும் அகலப்படுத்தி அங்கே கொண்டு வர போகிறாங்க. ஸோ இது நான் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அடுத்து அதுக்கு அடுத்தபடியாக வந்து அது சஞ்சீவ் நகர் அதே தேசிய நெடுஞ்சாலை நெடுஞ்சாலையில் நம்ம சஞ்சீவ் நகர் அங்கே பகுதியிலையும் பொறுத்த வரைக்கும் அங்கே வெஹிக்குலர் அண்டர் பாஸ் சுரங்கப்பாதை ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட அதுவுமே பத்து வருஷம் மேலே கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதுவுமே கிளியரன்ஸ் ஆயிடுச்சு. அங்கேயுமே நில கையகப்படுத்துகிற எதுவுமே கிடையாது. ஏன்னா ஏற்கனவே தேசிய நெடுஞ்சாலைத்துறை நகாயே அவங்க ஏற்கனவே இல்லை, அங்கே இருக்கிற லேண்ட் அவங்களே வச்சிருக்கிறாங்க. ஸோ அங்கேயுமே எந்த இஷ்யூஸ் கிடையாது. ஸோ அங்கேயுமே ப்ராஜெக்ட் கிளியரன்ஸ் வந்துருச்சு. அதுக்குண்டான ஒரு டிராயிங்கும் அவங்க வந்து போட்டு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஜஸ்ட் இந்த டிராயிங் கூகுள்லேருந்து எடுத்து அவங்களே சப்மிட் பண்ண டிராயிங் தான். பட் டீட்டெயில்டாக ரொம்ப டீட்டெயிலாக உங்களுக்கு தெரியும். அவங்க நகாய் ப்ரிப்பேர் பண்ண டிராயிங்கை அவங்க அன்றைக்கி ஸ்பாட் இன்ஸ்பெக்ஷனில் கொண்டு வந்து அந்த டிராயிங் படி அவங்க கிளியராக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. சஞ்சீவ் சஞ்சீவ் நகர் பொறுத்த வரைக்கும் என்னென்னா அங்கேயே சர்வீஸ் ரோடு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அகல எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. ப்ளஸ் அந்த சுரங்கப்பாதையும் கொண்டு வராங்க. அந்த சர்வீஸ் ரோடு பொறுத்த வரைக்கும் அங்கே சங்கீதா சங்கீதா சர்க்கிளே அது வரைக்கும் உங்களுக்கு கிட்டத்தட்ட எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டு போயிடுறாங்க. அங்கே மாத்திரம் டுவாட் போர்டு ஒரு பைப் லைன் ஏதோ ஓடுது போலுக்கு. அந்த டுவாட் போர்டு பைப் லைன் மாத்திரம் சின்ன ஒரு இஷ்யூ இருக்கும். பட் அதுவுமே நான் சொன்னீங்க நீங்கள் எனக்கு கொடுங்க, ஆமாம் அந்த துறை சார்ந்த அதிகாரிகிட்ட நான் பேச முடிஞ்ச அமைச்சர்கிட்ட மாநில அமைச்சர்கிட்ட பேசுகிறேன்னு நான் சொல்லியிருக்கிறேன் நான். ஸோ இது ரெண்டுமே பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிளியரன்ஸ் ஆயிடுச்சு. இது தவிர சஞ்சீவ் நகரில் பொறுத்த வரைக்கும் அங்கே ஊருக்குள்ளே போகும்போது அங்கே லெவல் கிராசிங் இரநூத்தி ஐம்பதுன்னு நினைக்கிறேன், டூ ஃபிஃப்டின்னு நினைக்கிறேன் நான். அங்கேயும் என்னென்னா ஒரு கோரிக்கை போன வாரம் வரும்போது ஒரு கோரிக்கை கொடுத்துருந்தாங்க எங்களுக்கு, இந்த மாதிரி நீங்கள் பல இடங்களில் இந்த மாதிரி ரயில்வே கிராசிங் வந்து நீங்கள் ஆர்ஓபி இல்லாட்டி சுரங்கப்பாதை மாதிரி பண்ணி கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கும் இது வேணும். எங்களுக்கு காலை நேரங்கள்லேயும் மாலை நேரங்கள்லேயும் பள்ளிக்கு போகிற மாணவர்கள் மாணவிகளுக்கு, அது இல்லாமல் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது, ஜா விபத்துகள் நடக்குது, ரொம்ப டிராஃபிக் ஜாம் நடக்குதுன்னு சொல்லி சொல்லும்போது, ஸோ இந்த சஞ்சீவ் நகர் இந்த நகாய் இந்த இன்ஸ்பெக்ஷன் முடிச்சுட்டு அந்த பகுதிக்கு போனேன்னா அங்கே இருக்கிற ரெசிடென்ட் அசோசியேஷன், அங்கே இருக்கிற குடியிருப்பு பகுதியினுடைய தலைவர், அங்கே குடியிருப்பு இதோடைய தலைவர்கள் அங்கே இருந்தாங்க, குடியிருப்பு சங்கங்களுடைய தலைவர்கள், அவங்கூடையும் பேசி, ப்ளஸ் அங்கே இருக்க ரயில்வேஸ் அதிகாரிகள் வந்திருந்தாங்க, அங்கேயும் வந்திருந்தாங்க. அங்கே பொறுத்த வரைக்கும் என்னென்னா, யாருக்கே அங்கே பக்கத்தில் வந்து டூ ஃபார்ட்டி நைன் நினைக்கிறேன், பக்கத்துலேயே ஒரு நூறு மீட்டரில் வந்து அங்கே யாருக்குன்னு இன்னொரு இதே மாதிரி ரயில்வே கிராசிங் இருக்குது. அங்கே வந்து ஆர்ஓபி ரயில்வே ஓவர் பிரிட்ஜ் வந்து சாங்ஷன் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. ஸோ அதுக்கு பக்கத்துலேயே எதுனா இது வந்து ஒரு சின்ன ஒரு இஷ்யூ இருந்தது. ஏன்னா அங்கே பக்கத்தில் ஆர்ஓபி போட்டு பக்கத்துலேயே வந்து நீங்கள் அதுவும் உடனடியாக கொடுக்க முடியும். ஏன்னா இங்கெல்லாம் பத்து பதினஞ்சு வருஷம் பலது வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது எப்படி கிடைக்கணும் ஒரு ஐயப்பாடு இருந்தது. நான் இன்றைக்கி மத்தியானம் இன்றைக்கி ஒரு மணிக்கு அங்கே நம்மளுடைய டிஆர்எம் நம்மளுடைய தென்னக ரயில்வே டிவிஷனல் ரயில்வே மேனேஜரோட ஆஃபீஸ் போய் அங்கே இருக்கிற அதிகாரிகள்கிட்ட இன்ஜினியர் பொறியாளர்கிட்டையும் நான் சந்திக்கும் பொழுது அங்கே பொறுத்த வரைக்கும் அந்த அங்கேயும் அண்டர் பாஸ் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பண்ணிடலாம், பிரச்சனை கிடையாது. ஓரளவு ரொம்ப பெரிய அண்டர் பாஸ் இல்லாட்டியும் ஓரளவு ஒரு ரெண்டு வண்டிகள் போகிற மாதிரி, அதாவது பெரிய ட்ரக்கு அது மாதிரி போகாது, சாதாரண உங்களுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் போகிற மாதிரி ஆம்புலன்ஸ் போகிற மாதிரி ரெண்டு சைட்லேயும் ஆம்புலன்ஸ் போகிற மாதிரி நம்ம ஏற்பாடு பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அந்த அதுவுமே கிளியரன்ஸ் கிட்டத்தட்ட அவங்க இன் பிரின்சிபல் சொல்லிட்டாங்க, நாங்கள் பண்ணிடலாங்க, நீங்கள் ஜஸ்ட் நானும் ஒரு ரெப்ரஸன்டேஷன் கொடுத்துட்டேன் நான். ஸோ அதையுமே நடந்துடும். இன்றைக்கி காலையில் பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று நிகழ்வுகள் ஸ்பாட் இன்ஸ்பெக்ஷன் போயிருந்தோம். நகாய் அதிகாரிகள், ரயில்வே துறை அதிகாரிகள் வந்திருந்தாங்க, எல்லாம் பாசிட்டிவாக இருந்தது. இது இதை அடுத்தது என்னென்னா நம்ம சென்ட்ரல் வேர்ஹவுசிங் கார்பரேஷனுடைய அவங்க குடோன் இன்ஸ்பெக்ஷன் அங்கேயே போயிருந்தேன் நான். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஏற்கனவே நான் ஒரு ஒரு ஒன்றரை மாதம் முன்னாடி அங்கே நிறைய அங்கே இருக்க குடியிருப்பு பகுதியில் கிட்டத்தட்ட ப இருபதாயிரம் மக்கள் அங்கே குடியிருக்கிறாங்க. அங்கே இருக்கிற குடியிருப்பு சங்கங்களுடைய தலைவர்கள் எங்ககிட்ட பார்த்து பல்வேறு பிரச்சனைகள் கொடுத்து எங்கிட்ட மனு கொடுத்துருந்தாங்க. உதாரணம் வந்து இந்த மே ஜூன் சீசன்லேருந்து பூச்சி தொல்லை, அங்கே இருக்க அந்த குடோனில் இருக்க அங்கே இருக்க உணவு தானியங்கள்லேருந்து வர பூச்சிகள்னால எங்களால் இங்கே இருக்கவே முடியலன்னு சொல்லிட்டு ஒரு முதல் ஒரு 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 பிரச்சனை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மழைக்காலங்களில் கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூறு ஏக்கர் பரப்பளவு இருக்குதுங்க சிடபிள்யூசி சென்ட்ரல் வேர்ஹவுசிங் கார்பரேஷனுடைய குடோன் அங்கே இது. இந்த தொண்ணூறு ஏக்கரில் இருக்கிற தண்ணி, ஒட்டுமொத்த தண்ணியும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரே இடத்துல வரும்போது அந்த பகுதியை சார்ந்த அந்த குடியிருப்பு குடியிருப்பு பகுதியில் கிட்டத்தட்ட இடுப்பளவு தண்ணி வந்து வீடுகளிலே இருக்க முடியல. இதுக்கு முன்னாடி சாலை மறிகள்லாம் பண்ணியிருக்காங்க, போன வருஷம் அதுக்கு முன்னாடி வருஷம் சாலை மறிகள்லாம் பண்ணியிருக்காங்க, இந்த பகுதி மக்கள் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அங்கே மழை வெள்ள நீர் அந்த பாதிப்பு. மூன்றாவது பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கிற சென்ட்ரல் வேர்ஹவுசிங் கார்பரேஷனுக்குள்ளே இருக்கிற லோடிங் அன்லோடிங் ஆப்ரேஷன்ஸ் நடக்கும்போது அது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் நடக்கும். ஆனால் அந்த ரெண்டு மாதம் டைமில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரே நேரத்தில் அறுபது எழுபது பேர் வந்துருவாங்க. அந்த ஊழியர்கள் வந்து அவங்க வந்து இந்த லோடிங் அன்லோடிங் ஆப்ரேஷன்ஸ் ஈடுபடும் பொழுது அவங்க வந்து என்னென்னா டாய்லெட் வசதி போதுமான வசதி இல்லாததுனால அவங்க பொது இடங்களில் யூரின் பாஸ் பண்ணுற அசிங்கம் பண்ணுறதுனால அங்கே இருக்கிற குடியிருப்பு பகுதிகளுக்கு ரொம்ப பிரச்சனையாகி அது சொல்லி அப்புறம் அதுவுமே அந்த பிரச்சனை. அப்புறம் அப்புறம் அடுத்து இன்னொன்று என்னென்னா அங்கே இருக்கிற அந்த லோடிங், இந்த ட்ரக்குகள், நிறைய ட்ரக்குகள் வருது, லாரிகள் வருது. அவங்க என்ன ரோடுகளில் நிப்பாட்டி வச்சிடறாங்க, வண்டிகள் நிப்பாட்டி வச்சிடுறாங்க. ரோடுகள் மெயின் ரோட்லேயும் நிப்பாட்டுறாங்க, தெருக்குள்ளே நிப்பாட்டி விடுறாங்க. தெருக்குள்ளே பதினாறு அடி தான், பதினாறு அடியில் ஒரு லாரி நின்னா முடிஞ்சு போச்சு. ஸோ அது ஒரு பிரச்சனை சொல்லியிருந்தாங்க. ஸோ பல்வேறு பிரச்சனை ஏற்கனவே நான் இது சம்மந்தமாக டெல்லியில் போய் சென்ட்ரல் வேர்ஹவுசிங் கார்பரேஷனுடைய மேனேஜிங் டைரக்டர், அவர் நல்ல ஒரு அதிகாரி, அங்கேயே போய் நான் பேசினேன். எல்லா விஷயங்களும் எனக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணேன் நான். அவரும் அது எல்லாமே கேட்டுக்கிட்டு என்ன சொன்னார்னா, கண்டிப்பாக இதெல்லாம் எங்களுக்கு எங்கள் இதுக்கு வரல, கண்டிப்பாக நாங்கள் பார்க்குறோங்க, definitely we'll do the necessary. Local இருக்கிற ரெசிடென்ட்ஸ் வந்து இது மாதிரி சஃபர் ஆகக்கூடாது, நாங்கள் எல்லாமே நாங்கள் சரி பண்ணிடுறோம்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். எப்படி சரி பண்ணலாங்கிற சில ஆலோசனையும் நாங்கள் இன்றைக்கி சொல்லியிருந்தேன் நான். அதன்படி இன்றைக்கி வந்துட்டு இந்த மாதிரி இன்றைக்கி போகிறேன்னு சொன்னோடனே அவங்க இதுக்காண்டி எங்கள் சென்னையில் இருக்கிற அவங்க ஜெனரல் மேனேஜரை இன்றைக்கி டெப்யூட் பண்ணி இன்றைக்கி ம காலையில் ஃப்ளைட்டில் வந்து அவருமே என்னோட இன்ஸ்பெக்ஷனில் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாரு. ஸோ என்ன ஃபஸ்ட் திங் என்னன்னா, அந்த பூச்சிகள் பொறுத்த வரைக்கும் குடோனில் போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணோம். குடோனில் பெருசாக பூச்சிகள் இல்லை. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, மே ஜூன் டைமில் வந்து அந்த ஃபியூமிகேஷன், அந்த பூச்சிக்கொல்லிகள் இது பண்ணுறது வந்து அது இன்டென்சிஃபை பண்ணுறது சொன்னாங்க. இனியும் நாங்கள் இரட்டிப்பு பண்ணி, இரட்டிப்புனா பாதிப்புகள் வேறு மாதிரி உணவு தானியங்களுக்கு பாதிப்புகள் வரக்கூடாது. ஸோ இரட்டிப்பு பண்ணி முற்றிலுமாக நாங்கள் அதெல்லாம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் ரெசிடென்ஸ் அங்கே இருக்க குடியிருப்பு வாசிகள் என்ன சொல்லியிருந்தேன்னா, அது ரொம்ப அந்த பிரச்சனை உச்சத்தில் இருக்கும்போது நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் குடியிருப்பு பகுதிக்கு நான் வரேன். நான் வந்துட்டு அதே நேரத்தில் இந்த குடோன் வரும்போது அங்கேயுமே பூச்சிகள் இருந்துச்சுன்னா அப்போ இதுதான் ப்ரீடிங் சென்டர்னு முடிவு பண்ணி நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும். ஆனால் இப்போ அவங்க வந்து உறுதி கொடுக்குறாங்க, அதனால் பார்த்துக்கலாம். இன்னொன்று நான் சொன்னேன், மழை காலங்க பொதுவாக வந்து வீடுகள் நிறைய இடத்துல இல்லாமல் அங்கங்கே புதர்கள் அங்கங்கே நிறைய இருந்துச்சுன்னா அங்கே எப்படி பூச்சிகள் வரும், அதையும் இதையும் நம்ம சம்மந்தப்படுத்தக்கூடாது. வேர் ஹவுஸில் இருக்கிற அதே மாதிரி பூச்சிகள் அங்கே இருக்குது, அதை தான் நம்ம பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன் நான். ரெண்டாவது அடுத்து அதுக்கு அடுத்தபடியாக மழை வெள்ள நீர் பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கிற ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் பாண்ட்ஸு, மழைநீர் சேமிப்பு குட்டைகள் நீங்கள் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன் நான். அவங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு ஏக்கர் மாதிரி சொல்லியிருந்தேன். நான் சொன்னேன், இது கிட்டத்தட்ட தொண்ணூறு ஏக்கர் வச்சுருக்கீங்க, ஒரு மூணு ஏக்கர்னாச்சும் பண்ணுங்க, ஒரு ஜேசிபி வச்சு தோண்டுங்க. அவங்க செப் ஒரு டேங்க் மாதிரி கட்டுறேன்னு சொன்னாங்க. டேங்க் சிமெண்ட் வச்சு கட்டுறது வந்து ரொம்ப உங்களுக்கு செலவாகும், உங்களுக்கு அதுலேயும் பெருசாக நீர் சேமிச்சிட முடியாது. அதுக்கு நீங்கள் மூணு ஏக்கருக்கு ஒரு மழைநீர் குட்டையை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அங்கே இருக்கிற மண்ணோடைய கண்டம் பார்த்தீங்கன்னா ரெட் சாயில் தான், செம்மண் தான். ஸோ தண்ணி டக்குன்னு இறங்கிரும் உங்களுக்கு. ஸோ சொன்னோன்னே அதையும் அவங்க டெஃபினட்டாக அப்படி பண்ணிடலான்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மழைநீர் அது இல்லாமல் அங்கேருந்து வெளியே வர தண்ணி தொண்ணூறு ஏக்கர் இருக்கிற தண்ணி ஒரே இடத்துல இருந்து வெளியே வருது தண்ணி. ஸோ என்னதான் நாளைக்கு ஒரு பெரிய மழை வந்து ஒரு அந்த இந்த தடவை நமக்கு மான்சூன்ஸ் ரொம்ப ஃபேவரபுளாக இருந்து அந்த குட்டைகளை நிரம்பி வெளியே வந்துச்சு, மறுபடியும் இதே பிரச்சனை வரும். ஸோ அதெல்லாம் என்ன சொல்லியிருக்கேன்னா, அங்கேருந்து ஒரே ஒரு இடத்துல அது தொண்ணூறு ஏக்கர் இருக்கிற தண்ணி, இந்த இது வந்து பரப்பில் இருக்க தண்ணி எல்லாம் வந்து ஒரு இடத்துல வெளியே வருது. ஸோ மூணு இடத்துல அட்லீஸ்ட் ரெண்டோ மூணு இடத்துல ஒரு எக்ஸிட் பாயிண்ட்ஸ் இருந்துச்சுன்னா அதை போய் அங்கே இருக்கிற ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரெயினில் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா இருக்கும். அங்கே இருக்கிற ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரெயின் மழை வெள்ளை மழை அந்த நீர் வந்து வடிகால் போகிற அந்த இதுவுமே வேலை அங்கே முடியல, அங்கங்கே வந்து அடப்பு இருக்குது. ஸோ அதையுமே என்ன சொல்லியிருக்கேன்னா, மாவட்ட சோமனங்கிட்ட சொல்லி அங்கே இருக்கிற மாநகராட்சி ஆணையருக்கு ஒரு ஒரு விண்ணப்பம் கொடுத்து ஒரு பொறியாளரை வர சொல்லி டோப்போ ஸ்கெட்சை வச்சு கம்ப்ளீட்டாக வந்து இந்த ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரெயின்ஸ் கனெக்டிவிட்டியும் இது பண்ணோம். எங்கே மேடு எங்கே பள்ளம் பார்த்து அது கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நான் அதுக்கு மூணு மணி நேரம் செலவு பண்ணோம். வந்து அது நம்ம உள்ள ஒரு ஆய்வு பண்ணி பண்ணணும்னு சொல்லியிருக்கிறேன் நான். அடுத்தபடியாக அந்த லாரி நிப்பாட்டுறதுக்கு என்ன சொல்லியிருக்கிறேன்னா, அவங்க இடத்துக்குள்ளேயே ஒரு பேரிகேட் போட்டு இங்கே வெளியில் இருக்கிற லாரியில் உள்ளே நிப்பாட்டுங்கன்னு சொல்லியிருக்கு. அது அவங்க கண்டிப்பாக நான் செய்கிறேன்னு சொல்லி தெருக்களில் மட்டும் கண்டிப்பாக லாரிகள் இருக்கக்கூடாது நான் சொல்லியிருக்கிறேன் நான். அவங்களும் அது சரின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து இந்த லேபரர்ஸ் வந்து இந்த அவங்க வந்து குளிக்கிறதுக்கு இந்த டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் பொறுத்த வரைக்கும் அடிஷ்னல் கூடுதல் நீங்கள் ஃபெசிலிட்டிஸ் அறுபது பேர் வர்றாங்களா, அறுபது பேருக்கு ஏற்றாப்புல நீங்கள் வந்து டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ், எக்ஸ்ட்ரா ஃபெசிலிட்டிஸ் இப்போல்லாம் வந்துச்சு. ப்ரீ ஃபேப் ஸ்ட்ரக்சரே வந்துருச்சு இப்போ உங்களுக்கு ரெடியாக அந்த கண்டெய்னரில் போட்டு இதாக வந்துருச்சு. அந்த மாதிரி யார்ட்டையும் அவங்க வச்சுருந்தாங்க. ஸோ அது மாதிரி கூட நீங்கள் பண்ணிருங்க. முன்னே வந்து அந்த தொழிலாளருக்கு பொறுத்த வரைக்கும் நல்லது கிடையாது. அவங்க வேலை செய்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பொது வெளியில் இது பண்ணுறது அவங்களுக்கு நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு அதுவுமே அவங்க சரின்னு சொல்லியிருக்கிறாங்க. டாய்லெட் ஃபெசிலிட்டி வெளியில் இருக்கிற அவங்க ரெசிடென்ஸ் டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது. அடுத்து முக்கியமாக பிரச்சனை பாம்பு என்னென்னா அங்கே நிறைய புல் அந்த மரம் செடியெல்லாம் இதாகி அந்த காம்பவுண்ட் ஒட்டி இருக்கிறதுனால அங்கே நிறைய மழை காலங்களில் அந்த தண்ணி நிறைய நிரம்பும் பொழுது அந்த மழை பாம்புகள் வந்து அந்த மரம் செடி வழியாக பக்கத்து வீடுகளுக்கு போயிருந்தது. ஸோ அதுவுமே என்ன சொன்னால் அந்த காம்பவுண்ட் ஒட்டி ஒரு பத்து அடிக்கு எனக்கு கிளியர் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். அது யாருக்கும் வேலை ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காம்பவுண்ட் ஒட்டி ஒரு பத்து அடிக்கு பேவர் பிளாக் போடுறாங்க. பேவர் பிளாக் போட்டு ட்ரெயின் ஃபெசிலிட்டி கொடுக்குறாங்க. ஸோ அந்த பாம்பு பிரச்சனைலாம் இன்னொன்று இவங்க இதில் கிளியர் பண்ணியாச்சு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரயில்வேஸ் இடம் இருக்குது. அவங்க ரயில்வேஸோட பெரிய ஒரு கிட்டத்தட்ட அதுவுமே பல ஏக்கர் கணக்கில் ஒரு இது இருக்குது. அங்கேயுமே இதே மாதிரி நிறைய சீமக்கருவேல மரம் எல்லாம் இதாகி காடு மாதிரி இருந்து அங்கிருந்து பாம்புகள் வெளியே வரும்னு சொன்னாங்க. ஸோ அங்கேயுமே ரயில்வே அதிகாரிகள் பேசி அவங்களும் ஒரு அதிகாரி வர சொல்லி அங்கே இருக்கிற கம்ப்ளீட்டாக அங்கே காம்பவுண்ட் ஒட்டினாப்புல இருக்க எல்லாத்தையுமே ஜேசிபி வச்சு கிளியர் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லியிருக்கிறாங்க அவங்க. ஸோ எல்லா முக்காசி நம்ம அவங்க என்னென்ன கோரிக்கை கொடுத்தா இது நான் பண்ணும்பொழுது அங்கே இருக்கிற குடியிருப்பு சங்கங்களுடைய தலைவர்கள் அவங்கள வர சொல்லிட்டேன். ஏன்னா நேரடியாக அவங்களுமே பேசட்டும். அவங்க சொல்லும் போது அந்த அதிகாரிகளுக்கும் அதோட பிரச்சனையுடைய வீரியம் அவங்களுக்கு தெரியட்டும்னு சொல்லிட்டு அவங்களே வர சொல்லி இன்ஸ்பெக்ஷன் அவங்களையும் ஜாயின் பண்ணி என்னென்ன சொல்யூஷன்ஸ் கொடுக்குறாங்க அதையுமே அவங்ககிட்ட நான் பேசும்போது அதிகாரிகள் பேசும்போது அவங்களும் கூட இருந்தாங்க. கிட்டத்தட்ட இதுவுமே கிட்டத்தட்ட டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் கிட்டத்தட்ட நாங்கள் இன்ஸ்பெக்ஷன் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். நாங்கள் அவங்க எல்லாருக்கும் ஒரு திருப்திகரமான இருக்குது. தொடர்ந்து இதை நான் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக இது வந்து எப்படின்னா கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேர் குடியிருப்பு பகுதியில் சென்ட்ரல் வேர் ஹவுசிங் கார்பரேஷன் சுற்றி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபதாயிரம் குடியிருப்பு குடி குடி பேர் குடியிருக்கிறாங்க. இது பொறுத்த வரைக்கும் அந்த பகுதி மக்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு லாங் டேர்ம் சொல்யூஷனாக நம்ம கொடுக்குறதா இருக்கும். இன்னொன்று இந்த ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் இந்த ஸ்ட்ரக்சர்ஸ் இந்த மழைநீர் சேமிப்பு குட்டைகள் பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று சொன்னேன், இந்த மாதிரி சங்கடங்கள் கொஞ்சம் சென்ட்ரல் வேர் ஹவுசிங் கார்பரேஷனில் வந்திருக்கலாம். ஆனால் உங்களுக்கு இந்த த்ரீ ஏக்கர்ஸுக்கு ஒரு ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் ஒரு நம்ம ஒரு இதை ஸ்ட்ரக்சரை கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா காலங்காலமாக உங்களுக்கு வந்து இந்த ஏரியா பகுதியில் இருக்கிறது குடிதண்ணீர் பிரச்சனை என்றைக்கு வராது. தண்ணி நல்ல தண்ணி. ஏன்னா பெரும்பாலான இடங்களில் நல்ல தண்ணி இருக்கும். ஆனால் ஒரு பத்து வருஷம் கழிச்சு எல் குடியிருப்பு பகுதியில் அதிகமாக எல்லாரும் போர் போட்டு போகிற போது ப்ளஸ் இந்த மழைநீர் சேமிப்பு எதுவுமே இல்லாமல் எல்லாமே சாக்கடையில் போய் கலந்து போகும்போது எல்லா நகரங்கள்லேருந்து குடிநீர் பிரச்சனை வருது. இந்த மூணு ஏக்கர் அந்த குட்டையை போட போது செய்யும்போது இந்த பகுதியில் இருக்க எங்கேயுமே வந்து தண்ணி வந்து உங்களுக்கு பிரச்சனை பற்றாக்குறை வந்து நாளைக்கு என்றைக்கு வராது அப்படின்னு சொல்லி அதையும் சொல்லியிருக்கிறேன். அவங்க சென்ட்ரல் வேர் ஹவுசிங் கார்பரேஷனோட அதிகாரிகளும் அவங்க ரொம்ப நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. சொன்னபடி அவங்களும் அந்த அதிகாரியும் வந்திருந்தாரு. எல்லாத்துக்கும் அவங்க இமீடியட்டாக ஸ்டெப்ஸ் எடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கு நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிட்டு அங்கே இருக்க குடியிருப்பு சங்கங்களுடைய தலைவர்கள் அவங்களும் அந்த மக்களுடைய பிரச்சனை கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஜனங்க இருக்கிறாங்க. அவங்க பிரச்சனையை இவங்க பிரச்சனையை எடுத்துக்கிட்டு தொடர்ந்து என்கிட்ட ஃபாலோ பண்ணது செஞ்சது அவங்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிட்டேன். ஸோ இன்னைக்கு மீட்டிங் இன்னைக்கு ஃபுல்லாக இன்னைக்கு கிட்டத்தட்ட இன்னைக்கு காலையில் ஏழு மணிக்கு ஆறரை மணிக்கு ஆரம்பிச்சது கிட்டத்தட்ட ஒரு மத்தியானம் வரைக்கும் இருந்தது. ஸோ இன்னைக்கு ரொம்ப பயனுள்ள ஒரு ஒரு சந்திப்பாக இருந்தது, நல்ல பிரயோஜனமாக இருந்தது.
சார், இந்த சர்வீஸ் ரோடு அப்படின்றது எங்கேருந்து எங்கே வரைக்கும் ஸ்டார்ட் ஆகுது? அதோட பட்ஜெட் எஸ்டிமேஷன் எவ்வளோ, எவ்வளோ டைம் பீரியடில் முடிக்கிறாங்க?
இப்போது நீங்கள் சொல்கிற இந்த சஞ்சீவி நகரம் நம்ம பேர் என்ன ஒய் ஜங்ஷன் பொறுத்த வரைக்குமே ரெண்டுமே சேர்த்தீங்கன்னா என்னோட எஸ்டிமேஷன் வந்து around seventy crores eighty crores வரைக்கும் வரும்னு என்னுடைய இது. அந்த சர்வீஸ் ரோடு மாத்திரம் கிடையாது, அந்த அண்டர் பாஸையும் சேர்த்து அந்த அண்டர் பாஸையும் சேர்த்து.
ஓகே
இதில் மெயின் என்னென்னா உங்களுக்கு லேண்ட் அக்விசிஷன் கிடையாது, நில கையகப்படுத்துகிற எதுவுமே கிடையாது. ஸோ அது அதில் தான் நிறைய செலவாகும், பிரச்சனைகள் ஆகும், டைம் ஆகும். ஸோ எதுவுமே இல்லாதனால ப்ராஜெக்ட் இது மொத்தமே எழுபது எண்பது கோடி தான் வரும்னு நான் நினைக்கிறேன். நான் அதுவே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ டிபிஆர் அடுத்து பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அவங்க.
சார், நம்ம ரயில்வே ஜங்ஷனுக்கு அண்டர் பாஸ் சொன்னீங்கல்ல, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்லம்ஸ் ஏரியா அதிகம்.
ஆமாம், சரி சரி சரி.
சாரே பார்த்துருப்பீங்க இன்ஸ்பெக்ஷனில். அப்படி அண்டர் பாஸ் கொடுக்குறப்ப அங்கே இருக்கிற மக்களுக்கு மாற்று இடம் கேட்டால் ஏதாவது இருக்கா?
இல்லை, நீங்கள் சொல்கிற ரெண்டு இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா அண்டர் பாஸில் சம் எதுவுமே குடியிருப்பு இது எதுவுமே கிடையாது.
பக்கத்தில் ஒட்டினா சார்.
இல்லை, நீங்கள் சஞ்சீவி நகர்லேயும் நம்ம இங்கே இது பார்த்தீங்கன்னா எங்கே அண்டர் பாஸ் வர இடம் வரைக்கும் நாங்கள் பார்த்துட்டோம். நாங்கள் அந்த ஜங்ஷன் இடத்துல வருது. ஸோ அந்த ச சப்வே சுரங்கப்பாதை வர்றதுனால எங்கேயுமே நம்ம குடியிருப்பு இது எதுவுமே எடுக்க போகிறது கிடையாது, செய்யறது கிடையாது. பக்கத்தில் கூட இல்லை, பக்கத்தில் கூட இல்லை. அதனால தான் நீங்கள் ஸ்பாட் இன்ஸ்பெக்ஷன் பண்ணோம் நாங்கள்.
ஏன்னா அங்கே ஒரு இது குழந்தைங்களுக்கான அந்த ப்ளே ஸ்கூல் மாதிரி கவர்மெண்ட் சார்பில் இருந்திருக்கும் சார், பார்த்துருப்பீங்க இந்த எஸ்பெண்டில்.
சரி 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 சரி.
அதனால் அந்த தகவல் உங்களுக்கு.
இல்லை, நான் பார்த்த இடத்துல இந்த நான் கேட்டேன், நான் அது எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா இந்த ரோடு ஸ்ரீரங்கம் போகிற ரோடு ஒன்று உள்ளே போகுது. ஸோ அந்த இடத்துல எக்ஸாக்டாக வந்து வருது. ஸோ நேராக வரும்போது எங்கள் இடத்துலையோ வந்து வீடுகளோ வேறு எதுவுமே அதான் சொன்னே, லேண்ட் அக்விசிஷன் இங்கே கிடையாது, எல்லாமே இவங்க பொசிஷன் தான் இருக்குது.
ஓகே சார்.
சஞ்சீவ் நகர் தான் ஒரு இடத்துல வந்து சர்வீஸ் ரோட் போகிற இடத்துல அந்த வாட்டர் போர்ட் பைப் லைன் ஒன்று போகுதுன்னு சொல்கிறாங்க. அது மாத்திரம் பேசுன்னு சொன்னால் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன் நான்.
இந்த சர்வீஸ் ரோட் டைம் பீரியட் எவ்வளோக்குள்ள சொல்லியிருக்காங்க சார்?
சரி, மேக்ஸிமம் வந்து ரெண்டுத்துக்கும் சேர்த்து எயிட்டீன் மேக்ஸ் அவங்க சொல்கிற எயிட்டீன் மந்த்ஸ், பதினெட்டு மாதம் பதினெட்டு மாதம் ஆகக்கூடாதுன்னு அதுக்குள்ளேயே முடிக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா இதில் என்னென்னா ஒருங்கிணைக்கிற வேலை தான். நான் மனு மாத்திரம் கொடுக்க மாட்டேன். நான் எங்கே இந்த ஃபைல் எங்கே இருக்குது, யார் எந்த அதிகாரிகிட்ட இருக்குது, எதனால் அது காலதாமதம் ஆகுது, ஒன்று ஒன்றுத்தையும் ஜி கார்டர்லேருந்து எல்லாமே நான் ஃபாலோ பண்ணிட்டேன். ஜி கார்டர் பொறுத்த வரைக்கும் இப்போ நிலத்தை நிலத்தை வந்து சர்வே பண்ணிட்டாங்க. சர்வே பண்ணி இந்த சர்வே நம்பரில் மொத்தம் இவ்வளோ acre, three point three acres, சில பேர் ரெண்டரை ஏக்கர் போட்டாங்க, ரெண்டரை ஏக்கர் கிடையாது, மூணு புள்ளி மூணு ஏக்கர் வந்து தேவைப்படுது, இந்த சர்வே நம்பரில் தேவைப்படுது எல்லாம் சொல்லி இவங்க நகாயிலேருந்து இவங்களுக்கு ரயில்வேஸ்க்கு கொடுத்துட்டாங்க. இப்போ ரயில்வேஸ் வந்து அவங்க அதை கன்சிடர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எது இருந்தாலுமே சர்வே பண்ண அன்னைக்கு நான் தான் சர்வே டேட்டு முதல் கூட வாங்கி கொடுத்தேன். நான் அன்னைக்கு நான் ஃபோன் பண்ணுறேன், சார் சர்வே இன்னைக்கு முடிஞ்சிச்சான்னு. சார் இன்னைக்கு சர்வே நாங்கள் ரயில்வேஸும் நகாயும் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், சர்வேயர் வரலன்னு சொன்னாங்க. உடனே கலெக்டர் மாவட்ட ஆட்சியர் கூப்பிட்றேன். நான் கூப்பிட்டு சொன்னோட ஒரு அடுத்த நிமிஷமே வந்து சர்வேயர் வந்து என்னன்னு சொல்லி, இல்லை நான் இன்றைக்கே நான் வர சொல்லிடுறேன், நான் அன்றைக்கெலாம் வேண்டாம் சொல்லி அவர் சர்வேயர் அன்றைக்கே ஸ்பாட்டுக்கு வர வச்சது. ஸோ எவ்ரி திங் பொறுத்த வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன். நான் எனக்கு என்ன எல்லாமே நல்லபடியாக போயிட்டுருக்கு. நீண்ட திருச்சி தொகுதி மக்களுடைய கிட்டத்தட்ட பதினைந்து வருட கோரிக்கைகள் ஜி கார்னர் மாத்திரம் கிடையாது, சஞ்சீவி நகர், ஒய் ஜங்ஷன், இது பல்வே பல்வேறு இடங்களில் இந்த ரயில்வே கிராசிங் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆர்ஓபியாக இருக்கட்டும், இல்லாட்டி அண்டர் பாஸாக இருக்கட்டும், முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து எல்லாமே வந்து நல்லபடியாக கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். நான் நல்லபடியாக போயிட்டுருக்கு.
சார், இந்த சஞ்சீவ் நகர் அந்த சர்வீஸ் ரோடு ஜாயிண்ட் ஆகுறப்ப நம்ம ஓஎம்ஆர் சுடுகாட்டுல இருந்து போய் பைபாஸ் ஜாயின் ஆகும்ல, அந்த ரோட்ல ஏதாவது மாற்றம் வர மாதிரி சொல்லியிருக்காங்களா?
ம் இல்லை, எங்கே இப்போது நான் சொல்லியிருக்கிறதுல வந்து எங்கேயுமே எந்த சேஞ்சும் கிடையாது, எங்கேயுமே சேஞ்சும் கிடையாது. ஒரே இது வந்து என்னென்னா, நீங்கள் அந்த ச இந்த சங்கீதாஸ் வரைக்கும் பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் ரோடு இழுத்துடுறாங்க, அது வரைக்கும் இழுத்துடுறாங்க, கொண்டு போயிடுறாங்க. எங்கேயுமே ஒரு நிலத்தை கையப்படுத்தணும், இல்லை அங்கே யாரோ ஆக்கிரமிப்பு இருக்குது, எடுக்கிறது செய்கிறது எதுவுமே எங்கேயும் கேள்வி. வேறு
அதே மாதிரி ஹைவேல சார், இந்த ஆக்சிடென்ட் பிளேஸ்ல ஹாலோஜின்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது.
எது லைட்ஸு மேலே அது வந்து என்னென்னா, நாங்களே இந்த டிஷா மீட்டிங்கில் பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் ரெண்டு மீட்டிங்கில் அந்த இஷ்யூ ரைஸ் பண்ணாங்க.
ஹாலோஜின் லைட்ஸ்க்கு. ஆமாம்.
நிறைய பேர் அந்த பிளா சொல்லியிருந்தாங்க, மனுதாரர்கள் நிறைய பேர் கொடுத்துருந்தாங்க. நாங்களும் பேசியிருந்தோம். குறிப்பிட்ட இந்தந்த ஸ்பாட்டில் வந்து லைட்ஸ் இருக்குது. இன்ஃபேக்ட் நான் பதவி ஏற்ப ஏற்ற உடனே ஒரு ரெண்டு மாதம் பிரச்சனையாச்சு ஒரு இடத்துல. எனக்கு எந்த இடம்னு எனக்கு ஞாபகம் இல்லை, எந்த இடம் மனைவி அந்த லைட்ஸ் போடாமல் இருந்து செஞ்சு பண்ணாங்களே, மரவனூர் மரவனூர் மேம்பாலத்தில் அங்கே இப்போ கிட்டத்தட்ட போட்டு ஒரு வருஷமாக லைட் எரியாமல் செய்யாமல் நிறைய இன்சிடென்ட்.
ஆமாம், மரவனூர் மரவனூர் மேம்பாலம்.
ஒரு கடைசி ஒரு காவல்துறை ஒரு கான்ஸ்டபிளே கத்தி வச்சு குத்திட்டாங்க. அப்புறம் நம்ம பேசி உடனே பேசி நகாய் சொன்ன உடனே வித்தின் டூ வீக்ஸ் வந்து அவங்க இபி சைடில் பண்ணலை, இபி சைடில் வந்து பண்ணி கம்ப்ளீட்டாக லைட்ஸ் போட்டுட்டாங்க. பட் நீங்கள் சொல்கிற மாதிரி நிறைய இடங்கள் அங்கங்கே இருக்குது பிரச்சனைகள். போட்ட யார்கிட்டயும் ஃபிக்ஸ் போட்ட அந்த லைட்லையுமே லைட் எரியாமல் இருக்குது. அதில் என்ன சொல்கிறேன்னா, நாங்கள் அவங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன், நீங்களே பார்த்து பண்ணணுங்க, மனுதாரர்கள் வந்து சொல்லி பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அது என்ன அவங்களுக்கு மேன் பவர் ஷார்ட்டேஜ் நிறைய இஷ்யூஸ். பட் நம்ம நீங்கள் சொன்னீங்க குறிப்பிட்ட இடம்னு சொன்னீங்கன்னா நான் பேசி நான் இது பண்ணிக்கிறேன் நான்.
சார், இந்த சிடபிள்யூசி குடோன் சொல்லியிருந்தீங்கல்ல சார், அதுல வந்து நம்ம ஃபெர்டிலைசர் யூஸ் பண்றது அப்படின்றது வந்து தற்காலிக தீர்வாக தானே இருக்கும்?
ஆமாம், இல்லை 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 இது வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இங்கே எந்த ஒரு உணவு தானியம் ஸ்டோர் பண்ணுற இடத்துல இருந்தாலுமே நீங்கள் அந்த பூச்சிகள் பொறுத்த வரைக்கும் தவிர்க்க முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து உணவு தானியங்கள் நீங்கள் எடுத்து நீங்கள் எல்லாம் வய இதுலேருந்து கொண்டு வரீங்க, நீங்கள் அது சோர்ஸ் பண்ணி கொண்டு வரும்போதே அதோடைய பூச்சியோட இது இருக்குது, அது முட்டை போட்டு செஞ்சு அது இதாகும், ப்ரீ இதாகும் உங்களுக்கு. பட் ஏன்னா அவங்க ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் எஸ்ஓபிஸில் இது வச்சிருக்கிறாங்க. அதுவுமே குறிப்பிட்ட நான் கூட கேட்டேன் என்ன கெமிக்கல் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லும்போது இல்லை எந்த தடை செய்யப்பட்ட கெமிக்கல் யூஸ் பண்ண முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கெமிக்கல் யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது தடை செய்யப்பட்ட பிறகு அந்த கெமிக்கல் பேர் நான் மறந்துருச்சு, எனக்கு அதை நிப்பாட்டிட்டாங்க. இப்போ பொறுத்த வரைக்கும் என்ன கெமிக்கல் யூஸ் பண்ண அதையுமே நான் செக் பண்ணிட்டேன், எதுவுமே பேண்ட் கெமிக்கல்ஸ் எதுவும் கிடையாது. பட் அது அது பண் அது அது வந்து பண்ணி தான் ஆகணும் உங்களுக்கு. குறிப்பிட்ட மூணு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு பண்ணுவாங்க. குறிப்பிட்ட இந்த மழை காலங்களில் அந்த அந்த சீசனில் அந்த ப்ரீடிங் இது ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அந்த இன்டென்சிட்டி அவங்க கூட்டுவாங்க.
குடியிருப்பு வாசிகள் உங்கள்கிட்ட வச்ச முக்கியமான கோரிக்கையில ஒன்றா அந்த சிடபிள்யூசி குடோனையே வேற இடத்துக்கு மாத்தணும் அப்படின்ற மாதிரி.
அது இல்லை இல்லை அது சொன்னாங்க. அது வந்து ஒரு நல்ல தீர்வாக இருக்குது. ஏன்னா நைன்ட்டி ஏக்கர்ஸில் அவங்க வந்து பண்ணியிருக்கிறாங்க, செஞ்சுருக்கிறாங்க. அவங்க என்ன சொன்னால் பக்கத்தில் இருக்கிற இன்னொரு எஃப்சிஏ குடோன்னு ஒன்று இருக்குது, எஃப்சிஏ குடோன்னு ஏதோ ஒன்று இருக்குது, அங்கே மாற்ற சொல்கிறாங்க. அது அதான் அவங்ககிட்ட சொன்னாங்க, அது வேறு டிபார்ட்மெண்ட்டுங்க, கம்ப்ளீட்டாக வேறு உங்கள் கண்ட்ரோல் இருக்குது. இது வந்து சிடபிள்யூசிங்கிற டோட்டலி டிஃப்ரெண்ட். இது கம்ப்ளீட் இது அவங்களுக்குன்னு ஒரு நிர்வாகம் தனியாக இருக்குது, இதுக்கு அவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. ஆனால் மாற்றுறதுக்கு சாத்தியம் கிடையாது. அது இல்லாமல் இந்த மாதிரி நம்ம எவ்வளோ முயற்சிகள் எடுக்கிறோம், இதுவுமே இதாகி உங்களால் இருக்கவே முடியல, இந்த பூச்சித்தொல்லை ரொம்ப மோசம்னா அது செகண்ட் ஸ்டெப். பட் அது வரைக்கும் போக தேவையில்லை, நம்பிக்கையோடு இருப்பேன்னு சொல்லிட்டு அதனால தான் அவர் அதிகாரி அவர் அஷூரன்ஸ் கொடுத்தாரு அவர் இந்த இடத்துல.
சார், இந்த பார்க்கிங் இஷ்யூ சொன்னீங்கல்ல சார், பார்க் வந்து உள்ளேயே அந்த காம்பவுண்டுக்குள்ளேயே நிப்பாட்டுறதுக்கு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வருஷமும் இந்த சார் சொல்கிற அந்த சீசனல் டைமில் லோடிங் அன்லோடிங் டைமில் பார்த்தீங்கன்னா லாரி வந்து உள்ளே அலோவ் பண்ணாதனால தான் இவங்க வெளியில் நிப்பாட்டுறாங்க.
அது இல்லை இல்லை அது என்னென்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, வெளியே நிற்கிறது ஃபுல்லாக எம்டி லாரிஸு எம்டி லாரிஸு அவங்க அவங்களுக்கு என்னென்னா உள்ள அந்த மாதிரி லாரிஸ் நிப்பாட்டினாங்கன்னா பில்ஃபரேஜு வேறு ஏதாவது தவறுகள் நடக்கும்னு சொல்லிட்டு அந்த காரணத்தினால தான் நாங்கள் ஏதோ ஒரு இது மாதிரி வச்சு நாங்கள் வெளியே நிப்பாட்டியிருக்கோம். பட் நாங்கள் அதை பார்த்துக்கிறோங்க, நிற்கக்கூடாதுங்க. நாங்கள் இன்ஃபேக்ட் தெருக்குள்ளே நிற்கவே கூடாதுன்னு சொல்லி நான் இல்லை சார் மெயின் ரோட்லேயே நிற்கக்கூடாது, நான் பார்த்துக்கிறேன். எங்கே நான் சொன்னேன் ஒரு பேரிகேட் மாதிரி உங்களுக்கு அவ்வளோ இடம் இருக்குது, ஏதோ ஒரு இடத்துல என்ட்ரி பாயிண்ட் போட்டு பேரிகேட் பண்ணி பண்ணிக்கோங்களேன்னு சொன்னேன் நான். அது பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறேன்.
நோட்டீஸ் போர்டு மாதிரி எதுவும் செய்வாங்களா சார்?
நோட்டீஸ் போடணும் புரியல.
அந்த லாரி நிற்கிறதுக்கு ஏதாவது ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறதுக்கான?
இல்லை, அது வந்து என்னென்னா ஸ்ட்ரிக்டாக கிடையாது. நான் சொல்லியிருக்கிறேன். இன்ஃபேக்ட் எல்லாமே என்னென்ன பேசியிருக்கு எல்லாத்தையும் பாயிண்ட்ஸ் சொல்ல சொல்லியிருக்கேன். டெம்பரரி என்ன பண்ண போகிறாங்க, லாங் டேர்ம் என்ன பண்ண போகிறாங்க. ஏன்னா சிலது இப்போ மழை காலம் ஆரம்பிக்க போகுது, ஜூலையில் ஆரம்பிக்க போகுது. ஸோ அந்த மழை காலத்துக்கு முன்னாடி டெம்பரரியாக என்ன மெஷர்ஸ் எடுக்க போகிறாங்க என்கிட்ட சொல்ல போகிறாங்க, என்கிட்ட கொடுக்க போகிறாங்க சொன்னாங்க. அதை எழுத்து வடிவமாக எனக்கு கொடுக்க சொல்லியிருக்கிறேன். லாங் டேர்ம் மெஷர்ஸுக்குமே என்னென்னு கேட்டிருக்கேன். இந்த லாரி நிப்பாட்டுறதை பொறுத்த வரைக்குமே அவங்க சொல்கிறாங்க. ஸோ நான் ஃபாலோ பண்ணிக்குவேன். நான் டெஃபினட்டாக அவங்க பண்ணுவாங்க, நம்பிக்கை இருக்குது எனக்கு. நம்பிக்கை. வேறு வேறு ஒரே ரிக்வஸ்ட்டு, அரசியல் இல்லாமல் பேசாமல் இந்த ஜனங்களுக்கு செய்ய வேண்டிய மாதிரி பண்ணிட்டு நான் வாழ போயிட்டே இருக்கிறேன். நான் கேடுகட்ட அரசியல் வேண்டாம்.
சார், போர் போர் நிறுத்தம் அ, ப- அமெரிக்கா மத்தியஸ்தனம் பண்ணி அஹ், ரெண்டு ரெண்டு நாடுகளும் போர் நிறுத்தத்தை அறிவிச்சிருக்காங்க சார். எப்படி பாக்குறீங்க?
சரி,
அப்படின்னு ட்ரம்ப் அறிவிச்சிருக்காரு. ஆனா மத்திய அரசு இன்னும் அறிவிக்கல.
அதான் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த நானும் இந்த செய்தியெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். பிரிண்ட் மீடியாலையும் வருது, விஷுவல் மீடியாலையும் வருது, அதுவும் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் நிறைய வருது, இன்ஃபர்மேஷன் வருது. அவங்கவுங்க எல்லாருமே இது பயங்கர ஒரு அட்வைசர்ஸை மாறிட்டாங்க இப்போது. இதில் ஒன்றே ஒன்று விஷயம் என்ன சொல்கிறேன்னா, தீவிரவாதம் கண்டிப்பாக வந்து ஒழிக்கப்படணும். மாற்று இது அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா வந்து அப்பாவி இருபத்தி ஆறு பேர் கொ- கொண்டிருக்கிறாங்க. இது வந்து இன்னைக்கு இல்லை, தொடர்ந்து இது மாதிரி சம்பவங்கள் நம்ம இந்தியாவில் நடந்துட்டு இருக்கு. காஷ்மீரில் மாத்திரம் கிடையாது, அங்கங்கே நடந்துட்டு இருக்கு. இந்த தீவிரவாதத்துடைய ஊற்று எங்கேருந்து வரும், எதனா யார் இது ஆதரிக்கிறாங்க, இது வந்து ஒரு முற்றிலுமாக அது முடியணுங்கிறதா என்னுடைய ஆசை, எல்லா நம்முடைய இந்திய பிரஜைகளுடைய ஆசையாக தான். அதுக்குண்டான நம்முடைய இந்திய அரசாங்கத்துடைய முயற்சிகள், அதுக்கு நூறு சதவீதம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக ஒரு இந்த நாட்டோட பிரஜையாக என்னுடைய ஆதரவு உண்டு. அதே நேரத்தில் என்னென்னா, ஒரு போர்னு ஒன்று நடக்கும்போது இது வந்து இப்போ நம்ம இந்த இந்திய அரசாங்கம் வந்து நல்லா பண்ணியிருக்கிறாங்க, நம்ம மிலிட்ரி நல்லா அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. என்னென்னா எந்த இடத்துலையும் அங்கே பாகிஸ்தானில் பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கிற மக்களுக்கோ இல்லாட்டி இங்கே இருக்க அங்கே இருக்கிற இராணுவ இதுக்குமே வந்து எந்த பாதிப்பும் இல்லாமல் எங்கெங்கெல்லாம் டெரரிஸ்ட் அவங்களோட அவங்களுடைய ஆப்ரேஷன், அவங்களோட ட்ரைனிங் சென்டர்ஸ் இருக்குது, அவங்களோட இடங்கள் பார்த்து துல்லியமாக பார்த்து தான் அவங்க இந்த தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அதனால என்னென்னா, ஆனால் அது என்னென்னா பாகிஸ்தான் பொறுத்தவரைக்கும் நல்லா தெரிஞ்சுக்கணும். பல பேர் இதை வந்து இந்த நான் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க, Pakistan is a failed state.
அங்கே வந்து ஜனநாயகம் கிடையாது. நம்ம ஊரில் மாதிரி ஜனநாயகம் கிடையாது. அங்கே இராணுவ கட்டுப்பாட்டில் தான் இன்னைக்குல நேற்றில் கிட்டத்தட்ட முப்பது என்னைக்கு சுதந்திரம் வாங்கினாங்க அன்னையிலேருந்து இந்த அறுபது எழுபது வருஷமாக அவங்க வந்து இராணுவ கட்டுப்பாடு, இராணுவம் தான் முடிவு பண்ணும். அவங்களுடைய பிரதம மந்திரி யார், ஜனாதிபதி யார், அவங்களுடைய அரசியல் முடிவு யாருன்னா அங்கே இருக்கிற இராணுவம். இராணுவம் யார் கட்டுப்பாட்டில் இருக்குன்னா தவறான சில நபர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அங்கே இருக்கிற சில தீவிரவாதிகள் அமைப்போடைய அந்த இதுலேயும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு நாடு அவங்களுக்கு அணு ஆயுதம் வச்சிருக்கிறாங்க, செய்கிறாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி நாடுகிட்ட நம்ம டீல் பண்ணும்போது அதில் வந்து நமக்கு தெரியாது கிடையாது. நமக்குடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டராக இருக்கட்டும், இல்லாட்டி நம்மளுடைய இதுக்கு நிறைய பேர் அறிவுரை கொடுக்க அனுபவமிக்க சில அறி அறிவுரை கூறுவவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் இதில் என்னோட இதுன்னா இதனால் வந்து ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு ஒரு வார் வரும்போது அதோடைய பாதிப்புகள் பொறுத்து நம்ம நாட்டுக்கு தான், நம்ம நாட்டுக்கு எவ்வளோ பாதிப்பு வரும், நம்ம ஜவான்களுடைய எத்தனை பேர் ஜவான்கள் இதனால் மரணம் அடையலாம். நம்ம ஊர்லேயும் பொறுத்து அவன் வாட்ட பைத்தியக்கார மாதிரி குண்டுகளை போட்டான்னு வச்சுக்கோங்க, நம்ம ஊர் நாடுகள் நம்ம பாம்பேலையோ இல்லை சென்னையிலையோ எங்கே வேணால் இன்றைக்கி வந்து மிசைல்ஸ் வந்துருச்சு. கண்டம் விட்டு கண்டம் போகிற இன்டர்கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்ஸ் ஐசிபிஎம்ஸ் சொல்லுவாங்க. இந்த கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோமீட்டர் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் போகிற மிசைல்ஸில் வந்து அவன் வச்சிருக்கான். அவன் அவன் வாட்டில் அங்கேருந்து ஒரு பட்டணம் தட்டினாலும் நம்ம ஊர் இங்கே திருச்சிக்கும் மதுரைக்கும் வரக்கூடாதுன்னு ஒன்றும் கிடையாது. கல்பாக்கம் இங்கே இருக்குது, அணுமின் நிலையம் இருக்குது. நம்ம அங்கே தெற்க தென் தமிழ்நாட்டில் கூடங்குளம் அணுமின் நிலையம் இருக்குது. அவன் இல்லை இந்த மாதிரி இடத்துல அவன் தாக்குவான். அவன் இது மாதிரி வரும்போது நீங்கள் அந்த ஊர் மாத்திரம் கிடையாது, தமிழ்நாடே போயிடும் நம்ம. அதனால் வந்து இதில் வந்து ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு வார் இல்லாமல் இப்போ நம்ம நல்லாவே ஆக்ஷன் எடுத்துருக்கோம். இதை பார்த்து அவன் பின் அவன் இனிமேல் அவன் பண்ண மாட்டேன் செய்ய மாட்டேன் ஒரு வாக்குறுதி கொடுத்து போனான்னா நம்ம இதோட நிப்பாட்டிக்கணும். ஒரு என்னுடைய ஒரு நிலை நிலைப்பாடு.
சார், இந்த தாக்குதல் நடக்கிறதுக்கு முன்னாடியே மூணு நாளுக்கு முன்னாடியே உளவுத்துறை வந்து மத்திய அரசுக்கு தகவல் சொன்னதா சொல்றாங்களே.
இந்த தாக்குதல் நடத்த போகிறது அது அவங்களுக்கு வந்து மத்திய அரசுக்கு உளவுத்துறை சொல்லியிருந்தாங்கன்னா அது அவங்க சைடில் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்களே. அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குங்களா? அது விஷயமா
இல்லை இல்லை.
யார் வச்சு யார் சொல்கிறாங்க அதை? இந்த நேரத்தில் என்னென்னா தயவுசெய்து என்னென்னா இந்த ஒரு பெரிய பிரச்சனை நம்ம வந்து எல்லாம் விளையாட்டை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து எத்தனோ பேர் அழி சாக போகிறாங்க, எத்தனோ குடும்பங்கள் இதில் நாசமாக போகுது. இதில் வந்து என்னென்னா சும்மா வந்து இதில் இதில் வந்து அரசியல் பண்ணியோ இல்லை வந்து ஒரு யூகத்தின் அடிப்படையில் அவர் இப்படி சொன்னார் இவர் இப்படி சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இன்னொன்று என்னென்னா இந்த இந்தியாவில் இந்த இந்த நடவடிக்கை இராணுவத்தோட நடவடிக்கையை இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், இந்துக்கள் எல்லா இந்திய ஜனங்களும் இதை ஆரை ஆதரிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி கொண்டு வரணும், அரசு பண்ண நல்லது, நம்மளோட இராணுவம் எடுத்த முயற்சி நல்ல முயற்சி சொல்லி இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், சீக்கியர்கள் அனைத்து எல்லா இந்தியர்களை ஒன்றுபட்டு இதில் முடிவு எடுத்திருக்கிறோம். இதில் கொண்டு போய் மதத்தை கொண்டு வர்றது இல்லை வேற மாதிரி புனைவுகளை நரேட்டிவ்ஸ், ஃபால்ஸ் நரேட்டிவ்ஸை கொண்டு வர்றது தப்பானது. அது அரசாங்கமாக ஸ்ட்ரிக்ட் வார்னிங் கொடுத்துருக்குறாங்க. இது இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஃபேக் நியூஸை வாட்ஸ்அப்பில் சில நியூ நியூஸில் தவறான செய்திகள் தேவையில்லாமல் இது பண்ணி வேற மாதிரி இதை அரசியல் பண்ணுற மாதிரி கேவலமான நடவடிக்கைகளில் சில இதெல்லாம் சில பேர் ஈடுபட்டிருக்காங்க. அது அரசாங்கமும் சரி, நீங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி இன்டெலிஜென்ஸும் சரி, அது கூட கண்டிப்பாக அது கூட நடவடிக்கை எடுக்கணும். நண்பர் யார் பின்னாடி இந்த கேள்வியை கேட்டார்னு தெரியல.
இது வந்து என்னன்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி கேள்விகளே பிரச்சனையை உருவாக்கும். நான் இப்போ நான் இந்த மாதிரி பதில் சொல்லிட்டேன், ஆனால் சில பேர் வந்து வேறு மாதிரி பதில் சொன்னா வச்சுக்கோங்க, இது ஒரு வைரலாக போயிட்டு இருக்கோம். நாளைக்கு அவர் நிறைய பேர் சர்ச்சைக்குரிய நபர்கள், அரசியல்வாதிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவனுக்கெல்லாம் இது அல்வா சாப்பிட்ட மாதிரி. நீங்கள் இந்த கேள்வி இது சொன்னால் அவ்வளோதான், இதுதான் வைரலாகும், வேறு எந்த செய்தியும் போகாது.
அப்போ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும்போது நம்ம மதுரை ஆதீனம் வந்து இதை வந்து கொலை
இப்பதான் சொன்னேன், தயவு செய்து தயவு செய்து
அது வந்து இப்போ ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்கு. அதுக்கு வந்து அமைச்சர் வந்து.
இல்லை இல்லை அது என்னன்னா, இல்லை இல்லை இந்த மாதிரி நபர்கள் தவறு, அதாவது எப்படின்னா இந்த நேரத்தில் தவறான இந்த மாதிரி செய்திகள், இதை மாதிரி திசை திருப்புறது, இல்லாட்டி உள்நாட்டுக்குள்ளேயே ஒரு குழப்பத்தை உருவாக்குறது, இந்த மாதிரி நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, அது மாதிரி அவங்க மேலே அரசாங்கம் கண்டிப்பாக நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கும். இந்த நேரத்தில் நம்ம இந்தியர்களா, இது அரசியல் சித்தாந்தங்கள், நீங்கள் இயக்கங்கள், மதம், ஜாதி எல்லாத்தையும் கடந்து நம்ம எல்லாம் இந்தி இந்தியர்கள்ங்கிறதுல ஒன்றுபட்டு நிற்கிறோம். தீவிரவாதத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அரசாங்க இராணுவம் எடுத்த முயற்சி நல்ல முயற்சி. ஆனால் என்னென்னா கடைசியில் என்னென்னா நான் சொன்ன அந்த சில விவரங்கள், கூடுதல் விவரங்கள் தான், அவ்வளோதான்.
Thank you sir.
Right.
Thank you.